உறவுகள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நேத்து தசைநார் சிதைவு நோயால பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு ஹெல்ப் கேட்டு நாங்க வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் அவங்க கிட்ட கூப்பிட்டு பேசுறீங்க. அவர் ரொம்ப ஆறுதலா இருக்கிறதாவும் எங்க கிட்ட சொன்னாருங்க. தசை சிதைவு நோய் பல வகையில இருக்குங்க. இந்தியாவுல மூணாயிரம் குழந்தைக்கு ஒரு குழந்தை பாதிக்கப்படுறதா நிறைய பேட்டிகள்ல நிறைய டாக்டர்ஸ் சொல்லி இருக்காங்க. இதை நிரந்தரமா குணமாக்கறதுக்கான மருந்துகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தாங்க உண்மை. ஆனா ஆயுர்வேதம், சித்தா, பிசியோதெரபி, அல்லோபதி இதன் மூலமா எவ்வளவு தூரம் நல்ல சிகிச்சைகளை கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நல்ல சிகிச்சைகளை கொடுத்து இந்த மாதிரி குழந்தைகளை நிறைய டாக்டர்ஸ் சொல்றதை கேட்டு பெற்றோர்களும் பராமரிச்சுட்டு வர்றாங்க. அந்த குழந்தைக்கு என்ன வகையான நோய் அப்படின்னா டுச்சேன் தசை சிதைவு நோய். அது வந்து டிஎம்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான மருந்து அமெரிக்க அரசாங்கத்திடம் மட்டும்தான் இருக்கு. அதுவுமே முழுமையா குணமாக்க முடியும் அப்படிங்கறத சொல்ல முடியாது. ஆனாலும் பெரிய அளவுல பாதிப்படையாம இருக்கிற குழந்தைகள் இது மூலமா நல்லா நடக்கிறதா ஆய்வுகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணி இருக்காங்க. நிறைய குழந்தைகள் நல்லா நடந்ததும் நானும் நிறைய வீடியோஸ் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் அந்த குழந்தைக்கு நாங்க ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சேங்க. ஏன்னா அந்த குழந்தை இன்னும் பெரிய அளவுல பாதிப்படையல. ஆறு வயசுக்குள்ள அந்த ஊசியை செலுத்தும் போது அந்த குழந்தை நல்லாவே நடக்குங்க நம்மளை போலயே. உங்களுக்கு நேரம் இருந்தா இந்த நோய் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க யூடியூப், ஃபேஸ்புக் எதுல வேணாலும் போய் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. இது கண்டிப்பா ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நோய்ங்க. என்ன அப்படின்னா இந்த நோய்க்கு மருந்தே இல்லை அப்படிங்கிறது தான் வேதனையான விஷயம். இந்த நோய் எந்த அளவுக்கு ஒரு மனிதனை கஷ்டப்படுத்தி கொல்லுது, அதே மாதிரி அந்த நோயால பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைய ஒவ்வொரு நாளும் சாதாரண குழந்தைய வளர்த்துறதை விட ரொம்ப அதிகமா கேர் எடுத்து பார்த்து அந்த குழந்தை பத்து வயசுல வீல் சேர்ல உட்கார்றதும் இருபது வயசுல மரணம் அடையிறதும் எவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு விஷயம் அப்படிங்கறது மட்டும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பொதுவாவே தசைநார் சிதைவு நோய் அப்படிங்கிறது ஆண் குழந்தைகளுக்கும் வரும், பெண் குழந்தைகளுக்கும் வரும். ஆனா ஆண் குழந்தைகள் அதிக அளவுல பாதிக்கப்படுவாங்க. ஆனா இந்த டிஎம்டி வந்து ஆண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் வர்றதா ஆய்வுகள் நிறைய சொல்லி இருக்குங்க. இந்த நோய் எப்படி உருவாகுது அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கு. எனக்கு தெரிந்த ஒரு காரணத்தை சொல்றேன். இது மெயினான ஒரு காரணம். பெண்களுக்கு இருக்கிற எக்ஸ் எக்ஸ், ஆண்களுக்கு இருக்க எக்ஸ் ஒய் குரோமோசோம். இதுல வந்து பெண்ணுக்கு ரெண்டு எக்ஸ்ல ஒரு எக்ஸ் குரோமோசோம் கொஞ்சம் ஏதாவது பாதிப்படைஞ்சிருந்தது அப்படின்னா இந்த குறைபாடுள்ள குழந்தைகள் பிறப்பாங்க. அவங்களுக்கு பிறக்கிற எல்லா குழந்தையுமே அந்த பாதிப்போட தான் பிறக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
ஒரு தடவை ரெண்டு குரோமோசோமுமே நல்லா இருக்கலாம், ஒரு சில டைம் ஒரு குரோமோசோம் பாதிப்படைஞ்சிருக்கலாம். அந்த பாதிப்படைஞ்ச குரோமோசோம்னாலதான் இந்த மாதிரி குழந்தைகள் பிறக்கிறாங்க. இது கருப்பையில் இருக்கும் போதே ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். ஆனா அதுக்கான செலவீடுகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதையும் நிறைய டாக்டர் சொல்லி இருப்பாங்க. நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல உங்களுக்கு டைம் இருக்கும்போது இத பத்தின விழிப்புணர்வுக்காக நீங்க கண்டிப்பா பாருங்க. ஏன்னா எத்தனையோ குழந்தைகள் பாதிப்படைகிறாங்க, கண்டிப்பா நீங்க பார்க்கணும், நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை பத்தின விழிப்புணர்வு பெரும்பாலான மக்கள் கிட்ட இல்ல அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்ல, எல்லா குழந்தைகளுக்கும் நம்ம இந்த டெஸ்ட் எடுக்கிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒண்ணு. ஏன்னா வயிற்றுக்குள்ள பனிக்குடத்து தண்ணி எடுத்து எல்லாமே இந்த டெஸ்ட் வந்து எடுக்க வேண்டியது இருக்கு. அப்படி எடுக்கும்போது நார்மலா இருக்கிற குழந்தைகளும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறக்காக தான் இந்த டெஸ்ட் எல்லாம் அலோ பண்றது கிடையாது. யாராவது குடும்பத்துல ஏற்கனவே இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த டெஸ்ட் எடுக்க டாக்டர்ஸும் பரிந்துரைக்கிறாங்க. உதயதீரன் அந்த குழந்தைக்கு ஜீன் தெரப்பி தாங்க பண்ண போறாங்க. அதை பத்தின டீடைல்ஸ் தான் நான் இங்க சொல்ல போறேன். இந்த நோய் எதனால ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது நம்மளுடைய தசைகளை பாதுகாக்க இருக்கிற டிஸ்ட்ரோபின் அப்படிங்கிற புரதம் இல்லைனாலோ இல்ல குறைபாடு உள்ளதா இருந்தாலோ இந்த நோய் வந்து ஏற்படுங்க. இந்த குழந்தைக்கு செலுத்த போற அந்த மருந்தோட மதிப்பு இருபத்தி ஆறு கோடி. அந்த மருந்தோட பேரு எலிவிடிஸ். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமெரிக்கா உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால டிஎம்டி சிகிச்சைக்காக அங்கீகரிக்கப்பட்ட முதல் மரபணு சிகிச்சை. இந்த மருந்து எப்படி செலுத்தப்படுதுன்னா, வைரஸ் கடத்தி, அதாவது பாதிப்பில்லாத வைரஸ் கடத்தியை யூஸ் பண்ணி டிஸ்ட்ரோபினோட சுருக்கப்பட்ட வடிவமான மைக்ரோ டிஸ்ட்ரோபினை உற்பத்தி செய்வதற்கான மரபணுவை தசை செல்களுக்குள்ள செலுத்துது. இந்த மைக்ரோ டிஸ்ட்ரோபின் புரதம் தசைகளை பாதுகாக்க உதவுது. அது மட்டும் இல்ல, அதோட செயல்பாட்டை நிலைப்படுத்துது. சில பேர் சித்த மருத்துவத்துக்கு போங்க, அதுல மருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தீங்க. சித்த மருத்துவத்துல மருந்து இருந்து இருக்கும், முன்பொரு காலத்தில் இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய தமிழர்கள் எல்லா நோய்களுக்குமே மருந்து வந்து வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மருந்து எது அப்படின்னு யாராவதுக்கு தெரியுமான்னு கேட்டா கேள்விக்குறிதான். இவ்வளோ செலவு பண்ணி ஒரு ஊசிய போட்டு ஒரு குழந்தைய காப்பாத்தணுமா அப்படின்னு கேள்வி கேட்கிற பெற்றோர்கள், நீங்க பெற்றோரா அந்த இடத்தில் இருந்து யோசித்து பார்க்க வேண்டும் என்பதே என்னுடைய பதில். நிறைய டாக்டர்ஸோட பேட்டிகளை பார்த்தேன். மூணாயிரம் குழந்தையில ஒரு குழந்தை தானே பாதிப்படையுது, அதனாலதான் அரசு எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கிறது கிடையாது.
அப்படியே ஸ்டெப்ஸ் எடுத்தாலும் குழந்தைகள் கம்மியா பாதிக்கப்படுறதுனால விலை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காய்ச்சல்னா எல்லாருக்கும் பொதுவா வர ஒரு விஷயம், அதுக்கு மருந்து கொடுக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஏதோ ஒரு குழந்தை பாதிக்கிறதுக்காக எல்லாம் மருந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிதான் இன்றைய சூழ்நிலைகள் இருக்கிறது. இங்க மட்டும் இல்லைங்க, பல்வேறு நாடுகளின் நிலையும் இதுதான். உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோல பதிவு செய்யுங்க. அது மட்டும் இல்ல, இந்த பதிவை எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும், கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச உதவிய உதயதீரன் அந்த குழந்தைக்கு கண்டிப்பா செய்யுங்க. அந்த குழந்தை நலமுடன் திரும்பி வரட்டும்.